வக்ஃப் சட்டத்திருத்தம் வரவேற்கத்தக்கது. தமிழ் மாநில முஸ்லிம் லீக் நிறுவன தலைவர் எஸ். ஷேக் தாவூத். மத்திய அரசால் கொண்டுவரப்பட்டுள்ள வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவுக்கு வரவேற்பளிப்பதாக தமிழ் மாநில முஸ்லிம் லீக் நிறுவன தலைவர் எஸ். ஷேக் தாவூத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசும்போது, வக்ஃப் வாரிய சொத்துக்கள் ஏழைகளுக்கு சொந்தமானது. ஆனால் இந்தியா முழுவதும் வக்ஃப் வாரிய சொத்துக்களை அதன் உறுப்பினர்கள் பலர் அபகரித்து அதன் மூலம் பல கோடி ரூபாய் வருமானம் ஈட்டி வருகின்றனர். இந்நிலையில் அவர்களிடம் இருந்து வக்ஃப் சொத்துக்களை மீட்டு ஏழைகளிடம் ஒப்படைக்க இந்த சட்டத்திருத்த மசோதா மிகவும் உறுதுணையாக இருக்கும். அதேபோல் ஏழை இஸ்லாமிய மக்கள் அனைவரும் இச்சட்டத்திற்கு வரவேற்பளித்து வருகின்றனர். வக்ஃப் சொத்துக்கள் மூலம் லாபம் சம்பாதிப்பார்கள் மட்டுமே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். குறைந்தது 5 ஆண்டுகள் இஸ்லாத்தை ஏற்று பின்பற்றுவோர் மட்டுமே தங்களின் சொத்துக்களை வக்ஃபுக்கு அர்ப்பணிக்க முடியும். மத்திய மாநில வக்ஃப் வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாத பிற மதத்தினர் உறுப்பினர்களாக இணைக்கப்படுவார்கள் உள்ளிட்ட சட்டத்திருத்தங்கள் மிகவும் வரவேற்கத்தக்கது. அதேபோல் மாநில மற்றும் மத்திய அரசுகள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து வக்ஃபு நிலங்களையும் விரிவான டிஜிட்டல் அளவீடு செய்ய வேண்டும். தமிழ் மாநில முஸ்லிம் லீக் சார்பில் உம்மத்திற்காக வக்ஃபு என மாநில அளவிலான இயக்கத்தை உருவாக்கப்பட உள்ளது. இயக்கத்தின் மூலம் தமிழ்நாடு முழுவதும் வக்ஃபு சொத்துக்களை யார் யார் சொந்த பயன்பாட்டுக்காக பயன்படுத்தி வருகின்றனர் என்பதை கண்டறிந்து அந்த அறிக்கையை மத்திய மாநில அரசுகளிடம் சமர்ப்பிக்க உள்ளோம். இதில் வக்ஃபு சொத்துக்களை தங்களது சுயநலத்துக்காக பயன்படுத்துபவர்களுக்கு குறைந்தது 20 ஆண்டு காலம் சிறை தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றார் அவர்.
தமிழ் மாநில முஸ்லிம் லீக் வக்ஃபு திருத்த மசோதா 2025 முழு மனதாக வரவேற்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், தனி ஒரு மனிதர் வகுப்புக்கு சொத்தை எழுத வேண்டும் என்று சொன்னால் அவர் 5 ஆண்டு காலம் இஸ்லாமியராக இருந்து அவருடைய சொத்தை எழுதி வைக்கலாம் என்று சொல்கிறார்கள். அதை போலவே பெண்களுக்கு வகுப்பிலே போதிய இடவசதி கொடுக்க வேண்டும், அவர்களையும் உறுப்பினராக 2 பெண்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். வகுப்பு 2 வகைப்படும். ஒன்று குடும்ப வகுப்பு, மற்றது பொது வகுப்பு. இந்த 2 வகுப்புகளும் மத்திய மாநில அரசுகளின் ஆடிட்டிங் செய்தலுக்கு ஒப்புதல் தர வேண்டும். இந்த 2 வகுப்புகளும் பொது வகுப்புக்கு கீழ் வரும்.
இதில் அனைத்து பிரிவினரும் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும். இஸ்லாமிலே சில செக்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய பிரிவுகள் இருக்கிறது. சன்னி, சியா, சூஃபி, போரா, ஆகா கான், தாவூதி போரா, ஹக்கானி போன்ற பிரிவுகள் இருக்கிறது. இந்த பிரிவு தலைவர்கள் எல்லாமே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களாக தங்களுடைய சொத்துக்களை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1450 ஆண்டுகளுக்கு முன்பால் ஏழை எளிய மக்களுக்காக எப்படி ஒக்கப் என்று சொன்னால் அரபியிலே சொத்தை ஒதுக்கி வைப்பது ஏழை எளிய மக்களுக்காக, தனவந்தர்கள், வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள் தன்னுடைய சொத்துக்களை தனக்கு போக மீதம் உள்ளதை ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுப்பதற்காக அரபியிலே ஒக்கப் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதம் பேசப்படுகிறது. இங்கே நாம் வகப் என்கிறோம், வகுப்பு என்கிறோம், பலவாறாக மாற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி கொடுக்கப்படும் பொருள்களில் அதில் உள்ள வருமானங்களை ஏழை எளிய மக்களுடைய கல்வி, பொருளாதாரம், தொழில்துறை அவர்களுடைய மேம்பாட்டுக்கு, அதை போல விதவைகள், பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அதில் மூலம் வருகின்ற வருமானத்தை செலவு செய்ய வேண்டும் என்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதையே செய்ய வேண்டும் என்று மத்திய அரசும் சொல்கிறது. அதை போல இந்த வகுப்பு சட்டத்தின் மூலமாக அனைத்து சொத்துக்களையும் டிஜிட்டலைஸ் பண்ண வேண்டும், ஆன்லைன் போர்ட்டலில் போட வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லியிருக்கிறது. ஆவணங்கள் எல்லாமே வெளிப்படை தன்மையோடு, டிரான்ஸ்பரன்சி என்று சொல்லக்கூடிய அந்த வெளிப்படை தன்மையோடு அனைவரும் பார்க்கும் வண்ணம் இருக்க வேண்டும். அதையும் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் வரவேற்கிறது. இப்படி எல்லா வகைகளிலும் மக்களுக்கான திட்டமாக, ஏழை எளிய மக்களுக்கான திட்டமாக 2020-25 இந்த வகுப்பு மசோதா இருக்கிறது. இதற்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே 1947க்கு பிறகு 3 முறை மாற்றம் வந்திருக்கிறது. அதில் 95இல் ஒரு மாற்றம், 2013இல் ஒரு மாற்றம், அது 40வது பிரிவு அதிலே சேர்க்கப்பட்டது. இந்த 40வது பிரிவு என்பது வக்ஃப் போர்டு எந்த சொத்தை தன்னுடைய சொத்து என்று சொன்னாலும் ஒரு தகவலை அந்த பகுதி தாசில்தாருக்கோ அல்லது சப் ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கோ பதிவு துறைக்கோ அனுப்பிவிட்டால் அந்த சொத்தை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாத அளவுக்கு அந்த 40 பிரிவு இருந்தது. அதன் காரணமாக இந்தியா முழுவதும் பல பகுதிகளிலும் தாவாக்களும் வழக்குகளும் பிரச்சனைகளும் ஜாதி மத மோதல்களும் நடந்து வந்திருக்கிறது. அதையெல்லாம் சரி பண்ணும் விதமாக, மாற்றுகின்ற விதமாக 2020-25 வகுப்பு திருத்த மசோதா மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய தலைமையில் அதனுடைய மைனாரிட்டி அமைச்சகம் கிரண் ரிஜிஜு அவர்கள் இந்த வகுப்பு மசோதாவை பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து பாராளுமன்றத்திலும் ராஜ்யசபாவிலும் மற்றும் ஜனாதிபதி அவர்களுடைய ஒப்புதலையும் பெற்று 8ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. கேரளா அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. கல்கத்தாவிலே கலவரங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஓவைசி போன்றவர்கள் எம்பிக்கள் எல்லாம் பாராளுமன்றத்திலே பேசுகின்ற பொழுது எங்களுடைய பள்ளிகளை பறித்துக் கொண்டீர்கள், எங்களுடைய அடக்க ஸ்தலங்களை பறித்துக் கொண்டீர்கள், இங்கேயே என்னை சுட்டுவிடுங்கள், நான் பாராளுமன்றத்திலே சாகிறேன் என்று மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு மக்களை தூண்டக்கூடிய அளவிலே அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இருந்தது. ஹைதராபாத்தை பொறுத்தவரை 5000 6000 கோடிக்கு மேல் வகப்பு சொத்துக்களை வைத்துக் கொண்டிருப்பவர் ஓவைசி எம்பி அசதுதீன் ஓவைசி. அதை போல டெல்லியிலே Islam personal law board, Shariat law board இருக்கிறது. அதனுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் அப்துல் ரஹ்மான் என்று, அப்துல் ரஹ்மான் மதானி. இப்படி இருக்கின்றவர்களெல்லாம் அவர் ராஜஸ்தானிலே 5000 கோடிக்கு மேல் வகப்பு சொத்தை அவர் வைத்திருக்கிறார். அதை போல இந்தியாவிலே டெல்லி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஆந்திரா, கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்களிலே அதிக அளவிலே வகப்பு சொத்துக்கள் இருக்கிறது. மத்திய அரசு இந்த வகப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னால் இந்தியாவிலே இராணுவத்திற்கு முதலிடமாக சொத்து இருக்கிறது, அதற்கடுத்து ரயில்வேக்கு இருக்கிறது, மூன்றாவதாக வகுப்போடுக்கு இருக்கிறது என்று சொல்கிறது. 1995 சச்சார் கமிட்டி காங்கிரஸால் நியமிக்கப்பட்டு 2006 நீதி அரசர் ராஜேந்திர சச்சார் அவர்களுடைய தலைமையிலே அந்த கமிட்டி இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றதை அவர்கள் அறிக்கையிலே தந்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையிலே ராஜேந்திர சச்சார் அவர்கள் கூறியிருப்பதாவது, இந்தியாவிலே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களை விட கீழ்நிலையிலே இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு 10% கல்வியிலே, வேலைவாய்ப்பிலே, பொருளாதாரத்திலே மேம்பட 10% இட ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.